Chennai and Sriperumbudur.
பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி மதிப்பெண் பட்டியல் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரவர் பள்ளிகள் அல்லது தேர்வுத்துறை இணையதளத்தில் இருந்து மாணவர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். மேலும் விடைத்தாள் நகல் பெறுவதற்கு வரும் இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அந்தந்த பள்ளிகள் வாயிலாக மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான உடனடி தேர்வுகள் ஜூலை நான்காம் தேதி முதல் நடைபெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐம்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு மாணவர்கள் தோல்வியடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிபிஎஸ்இ பள்ளிகளில் படித்து மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்புகளில் தோல்வியடையும் மாணவர்களை தமிழக அரசு பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் சேர்ப்பது குறித்து முதல்வரிடம் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எட்டாம் வகுப்பு வரை இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டத்தின்படி தோல்வி கிடையாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்றும், அதே நேரத்தில் சிபிஎஸ்இ பள்ளிகளில் படித்து தோல்வியடையும் மாணவர்களை தமிழக அரசு பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் எந்த வகுப்பில் சேர்ப்பது என்பது குறித்து முதல்வரிடம் ஆலோசனை நடத்தி முடிவெடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
Chennai and Sriperumbudur.